கர்த்தாவே, இன்றைய நாளை நமக்காக உங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான பரிசாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளுக்கான வாழ்க்கை, ஆசீர்வாதங்கள் மற்றும் உங்கள் நட்பின் பாதுகாப்பிற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இதயங்களை சந்தோஷத்தாலும் நன்றியாலும் நிரப்பி, உங்களுடைய புனித திட்டங்களில் நம்பிக்கையுடன் நடக்க உதவுங்கள். இன்றைய நாளில் எங்கள் நடமாட்டத்தை வழிநடத்தி, எங்களை உங்கள் சாந்தியிலும் மகிழ்ச்சியிலும் நிலைக்கச் செய்யுங்கள். எங்கள் வார்த்தைகளும் செயல்களும் உங்களை மகிமைப்படுத்துமாறு இருக்கட்டும். எங்கள் வாழ்நாளின் ஒவ்வொரு தருணத்திலும் உங்கள் பிரசன்னத்தை உணர நாங்கள் ஆசைப்படுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.